ஒருத்தரை பத்தி குறை சொல்றதோ இல்ல அவங்களுக்கு பின்னாடி புறம் பேசுறதோ ரொம்பவே தப்பான விஷயங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நாம ஏன் ஒருத்தரை குறை சொல்லணும்? ஒருத்தருக்கு ஒருவர் ஏன் குறை பேசுறோம்னு யோசிச்சு பார்த்தீங்களா? தன்னை விட ஒரு செயலை வேறொருத்தர் திறமையா செய்யறப்பவும், ஒரு மனிதன் தன் கடமைகளை ஒழுங்கா நிறைவேற்றுகிற போதும், தம்மிடம் பொறாமைத்தனம் மிகுதியா இருக்கும் போதும் நாம மற்றவங்களை அவதூறு பேசுறோம். மற்றவங்க கிட்ட குறை காண்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம். ஆனா அந்த குறைய நம்ம கிட்ட இல்லாம இருந்து நம்மளை பாதுகாக்கிறது, நாம குறையே இல்லாம நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயங்க. பிறருடைய குற்றங்களை அதிகமாக சிந்திப்பதை விட தங்களின் குற்றங்களை அதிகமாக சிந்தியுங்கள் என்பது நபியின் மொழி. நிறை கண்டால் போற்றுங்கள், குறை கண்டால் ஒன்றும் கூறாதீர்கள் என்பது பைபிளின் கூற்று. இப்படிதாங்க ஒரு பெரியவர் கையில ஒரு கண்ணாடி இருந்துச்சு. அதை அடிக்கடி அவர் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு இருக்கும் போதே ஏதோ ஒரு சிந்தனையில அப்படியே மூழ்கிடுவாரு. இது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இத ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் இத அந்த பெரியவர்கிட்ட போய் கேட்டுடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முதல்ல அந்த பெரியவர்கிட்ட போய் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த பெரியவர்கிட்ட, ஐயா, நீங்க அடிக்கடி அந்த கண்ணாடிய பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அது ஏதாவது விந்தையான கண்ணாடியா அப்படின்னு கேட்டான். உடனே அதுக்கு அந்த பெரியவர், சாதாரண கண்ணாடி தான், ஆனா அது நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த இளைஞன், என்னது பாடமா? கண்ணாடி கிட்ட நாம என்ன பாடம் கத்துக்க முடியும் அப்படின்னு கேட்டான். உடனே அந்த பெரியவர் சொன்னாரு, ஒருத்தர் மற்றவங்களோட குறைகளை எப்படி சுட்டி காட்டணும், எப்படி சீர்திருத்தம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த கண்ணாடி நமக்கு கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த இளைஞன், அது எப்படி அப்படின்னு கேட்க அவர் உடனே சொல்ல ஆரம்பிச்சாரு, நம்ம முகத்துல ஏதேனும் அழுக்கோ கரையோ பட்டுடுச்சுன்னா கண்ணாடியில அது தெரியுது. அந்த கரைய கண்ணாடி கூட்டியும் காமிக்கிறதில்ல, குறைச்சும் காட்டுறதில்ல, உள்ளத உள்ளபடி காட்டுது. அதே மாதிரி நம்ம கூட பழகுறவங்க கிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், இல்லை நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ், இப்படி யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட என்ன குறை இருந்தாலும் அதை அந்த அளவுக்கு தான் அதை நாம சுட்டி காமிக்கணும். கூடவோ இல்லை குறைச்சியோ அதை மிகையாகவோ இல்லை அதுக்கு புனைவுகளை கூட்டி ரொம்பவுமே அதிகமாகவோ அப்படியெல்லாம் நாம சொல்லக்கூடாது. அதாவது துரும்ப தூணாக்கவோ கடுகை மலையாக்கவோ கூடாது. கண்ணாடிக்கு முன்னால நீ நிற்கும் போதுதான் உன்னுடைய குறைய அது காட்டுது. நீ அங்க நிக்கல அப்படின்னா அந்த கண்ணாடி மௌனமாயிடும். அதே மாதிரி தான் மற்றவங்களோட குறைகளை அவங்க கிட்ட நேரடியாவே சுட்டி காட்டணும். அவங்க இல்லாதப்ப அவங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. ஒருவருடைய முகக்கரைய கண்ணாடி காட்டுறதுனால அவர் அந்த கண்ணாடி மீது கோபமோ இல்லை எரிச்சலோ படுறதில்ல.
அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. இதுதான் அந்த கண்ணாடி நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் அப்படின்னு சொன்னாரு. ஆமாங்க, இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி முன்னாடி நின்னா இந்த ஆலோசனைகள், இந்த அறிவுரைகள் அத்தனையும் நம்ம மனசுக்கு வந்து போகும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை யாராவது சுட்டி காட்டினா அவங்க மீது நாம கோபமோ எரிச்சலோ படாம நம்ம குறைகளை சுட்டி காட்டினதுக்காக அவங்களுக்கு நாம நன்றி தான் சொல்லணும். அந்த குறைகள் நம்ம கிட்ட உண்மையிலேயே இருக்கு அப்படின்னா அந்த குறைகளை திருத்தி வாழ நாம பழகிக்கணும். இதுதான் அந்த கண்ணாடி நமக்கு கத்து தரக்கூடிய பாடம்.